இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ப்ரோமோ டூவில் சௌந்தர்யாவுக்கு எதிராக ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா bigg boss வந்து பண்ணி விட்டுருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ லைவில் bigg boss வந்து எல்லாரும் நாமினேஷன் வந்து வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நாமினேஷனில் வர்றாங்க. நம்ம சௌந்தர்யாவும் நாமினேஷன் வந்து வர்றாங்க. அதனால தயவு செஞ்சு எல்லாருமே சௌந்தர்யா ஃபேன்ஸ் வந்து சௌந்தர்யாவுக்கு tamil கில்ஸ்லேயும் சரி ஹாட்ஸ்டாரும் சரி கண்டிப்பாக வந்து ஓட்டு போடுங்க. அந்த கான்வர்சேஷனில் வந்து bigg boss சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து எந்த போட்டியோ இந்த பெஸ்ட்டு ஒஸ்ட்டு அதெல்லாம் எதுவும் கிடையாது, இது மக்கள் கையில் தான் உங்களுடைய வெற்றி தோல்வி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கு சௌந்தர்யா அந்த இடத்துல ஃபன் பண்ணுறாங்க. அப்போ இவ்வளோ நாள் கவரலையா bigg boss அப்படின்னு சொல்லி, இல்லை நீங்கள் ஃபைனல் ஸ்டேஜ் ஏறும்போது தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆ மொத்தத்தில் இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னா, இப்போது எல்லாருமே நாமினேஷனில் வந்துடுவாங்க. அதில் மெயினாக முத்து, சௌந்தர்யா, ஜாக்லின்னு எல்லாருமே இருப்பாங்க ரயானை தவிர. அதனால் நம்ம சவுண்டு ஃபேன்ஸ் வந்து கடகடன்னு ஓட்டை போட்டு விட்ருங்க. இதில் ரெண்டு அடுத்து இந்த ரெண்டாவது பரமை பற்றி பார்க்கலாம். அதாவது சௌந்தர்யாக்கு எதிராக பல பேர் வந்து சூழ்ச்சி பண்ணிருக்கானுங்க. அதில் விஜய் டிவிக்காரனும் சூழ்ச்சி பண்ணுறானோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது சம்மந்தமே இல்லாத விஷயம். இப்போ வெளியே போனவனுக்கும் உள்ளே இருக்கவங்களுக்கும் போட்டி வைப்போம், காம்படிஷன் வைப்போம். அந்த போட்டியில் வந்து வெளியேருந்து வந்தவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா உங்கள் பிளேஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பாருங்கள். இது வந்து எப்படி வேணால் நடக்கலாம். அவங்க சாதகமான ஆட்களை கூட அவங்க உள்ள திணிக்க வந்து பார்க்கலாம். என்னென்னமோ நடக்க போகுது. இதில் வந்து இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்களுக்கும் ஒயிட் கார்டுக்கும் நாக் அவுட் அப்படிங்கிற விஷயம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி. இது ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது மக்களே. இது வந்து எப்படி நம்மளால் யூகிக்க முடியலை. ஏன்னா ஏதோ எனக்கு வந்து தோணி இன்ட்யூஷன் வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. இதில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குது, ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ சௌந்தர்யாவுக்கு தான் அவங்க வந்து சூழ்ச்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது வந்து இந்த போட்டியில் இறுதியில் போட்டி வைப்பாங்களா புரியலையே. போட்டி வச்சு இந்த போட்டியோட இறுதியில் ரெண்டு பேர் வந்து எக்ஸ் கண்டஸ்டனோட ரீப்ளேஸ் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மக்கள் ஓட்டுப்படி தான் வந்து அங்கே வீட்டுக்குள்ளே வந்து ஆள் இருக்கணும். ஆனால் இவங்க திடீர்னு வந்து எக்ஸ் கண்டஸ்டண்ட்டு அதுலேருந்து நாக் அவுட்டு வெளியே போகணும் ரீப்ளேஸ் அப்படிங்கும்போது அது ஏதோ ஒன்று தப்பாக தெரியுது. அதனால் சௌந்தர்யா ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக அந்த ரெண்டு வாரமுமே இன்னும் ஒரு சப்போர்ட் வந்து அவ்வளோ தூரம் கொடுக்கணும். அப்போ தான் அவங்க ஒரு ரியல் வின்னராக மாற்ற முடியும். ஏன்னா போன சீசனாக இருக்கட்டும், அஞ்சாவது சீசனாக இருக்கட்டும், நம்மளாம் பார்த்துருப்போம் இவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அதனால் ரொம்ப தெளிவாக இருக்கணும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.